அனைவருக்கும் வணக்கம். நேற்று வெள்ளிக்கிழமை இரவு ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகரில் உள்ள நௌகாம் போலீஸ் ஸ்டேஷன் வெடித்து தரமட்டமாகியது. அங்கு போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே இருந்தவர்கள் உடல்களும் வெடித்து சிதறி கிட்டத்தட்ட 300 மீட்டர் தூரம் வரை வீசெறியப்பட்டது. இதில் 9 பேர் பலியானார்கள், 27 பேர் படுகாயமடைந்தனர். இந்த நிகழ்வு எப்படி நடந்தது, எங்கிருந்து துவங்கியது என்றால், ஒயிட் காலர் டெரர் நெட்வொர்க் இதில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், டெல்லி செங்கோட்டை குண்டுவெடிப்புக்கு முன்பாக அது எப்படி இதை அவர்கள் கண்டுபிடித்து ஃபரிதாபாத் வரை சென்று சுமார் 3000 கிலோ அம்மோனியம் நைட்ரேட் கைப்பற்றினார்கள் என்பதை குறித்து பார்க்கின்ற பொழுதுதான் இந்த குண்டுவெடிப்பு போலீஸ் ஸ்டேஷன் வெடித்தது எப்படி என்று தெரியும். அதாவது அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியன்று ஸ்ரீநகர் நௌகாம் பகுதியில் ஒரு போஸ்டரானது ஒட்டப்பட்டிருந்தது. அதாவது பாகிஸ்தான் இளைஞர் பயங்கரவாத முகாம் நடத்தி வருகின்ற ஜெய்ஷ் முகமது ஆதரவான போஸ்டரில் ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. ஸ்பெக்டாகுலர் அட்டாக்கான நடைபெறும் என்று தெரிவித்திருந்தது. அதை காவல்துறையினர் ஆய்வு செய்தது. அக்டோபர் மாதம் 26ஆம் தேதியன்று 3 பேரை கைது செய்தனர். அன்று 3 பேரையும் விசாரணை செய்யும் பொழுது அவர்கள் முன்னால் கல்லெறியும் கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்தது. அதன் பிறகு மேலும் அவர்களில் விசாரணை செய்ததில் அவர்கள் அழைத்துச் சென்றது எந்த இடம் என்றால், ஸ்ரீநகரில் உள்ள சன்பூர் மசூதியில் பணியாற்றுகின்ற இமாம் இர்ஃபான் வாகி என்பவர் இதில் பின்னணியில் இருப்பதாக தெரிய வந்தது. அவர்தான் பாகிஸ்தான் இயங்கி வரும் ஜெய்ஷ் முகமது மற்றும் அன்சர் கஜ்வாத் உல் ஹிந்த் என்ற அர்பன் செல் நெட்வொர்க்குடன் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்தது. அதன் பிறகு அவரை விசாரணை செய்த பிறகுதான் ஃபரிதாபாத் அல் ஃபாலா பல்கலைக்கழகம் நோக்கி ஜம்மு காஷ்மீர் போலீஸானது சென்றார்கள். அங்கு மேவாட் நகரைச் சேர்ந்த ஒரு இமாம் ஹஃபீஸ் முகமது ஈசாக் என்பவர் அல் ஃபாலா பல்கலைக்கழகத்திலேயே இமாமாக பணியாற்றி வருகிறார். அவர் வீட்டிலிருந்து தான் 2563 கிலோ நைட்ரேட் கைப்பற்றப்பட்டது. அதன் பிறகு அவரை விசாரணை செய்த பிறகுதான் மீண்டும் ஒரு 350 கிலோ இம்ப்ரோவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் ஆனது அதுவும் பறிமுதல் செய்யப்பட்டது. இவரும் அல் நிசார் தர், சாகில் அசீர் உல்லா அஸ்ரப், மசூர் அகமது தர் என்ற சாகித், இவர் அனைவரும் நௌகாம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டனர். அதற்கடுத்து புல்வாமாவைச் சேர்ந்த ஜமீர் அகமது அஜன்கர் என்ற முத்தலஸ் மற்றும் டாக்டர் முஜிமில் அகமது கனை என்பவரும் டாக்டர் அட்டில் ரத்தோர் புல்வாமா பகுதியைச் சேர்ந்தவரும் கைது செய்யப்பட்டனர். இதில் குறிப்பாக புல்வாமா பகுதியில் பணியாற்றி கொண்டிருந்த ஃபரிதாபாத்திற்கு இருக்கின்ற டாக்டர் அடில் ரத்தோரிடம்தான் இந்த போஸ்டரும் அவர் வைத்திருந்தார். அதனால் உறுதி செய்ய இவர்கள் அனைவருமே இதில் தொடர்புடைய ஒயிட் காலர் டெரர் டாக்டர்கள் என்று தெரிந்தது. இதன் பிறகு இங்கு பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்களை தயாரிக்கின்ற மெட்டீரியல் எடுத்துக்கொண்டு ஜம்மு காஷ்மீர் போலீஸ் அவருடைய நவ்காம் போலீஸ் ஸ்டேஷனில் வைத்திருந்தனர். அதில் 350 கிலோ இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருந்ததை அவர்கள் மாதிரிக்கு சோதனைக்கு எடுத்து தடயவியலில் ஆய்வு செய்வார்கள். அப்படி போலீஸ் அதிகாரிகளும் தடயவியல் நிபுணர்களும் மற்றும் போட்டோகிராஃபர் மற்றும் சில சாட்சிகளை வைத்து அவர்கள் மாதிரிகளை ஆய்வு செய்ய எடுக்கின்ற பொழுது ஆக்சிடென்ட்டாக அந்த பொருட்களானது வெடித்து சிதறியது. அதில்தான் நௌகாம் போலீஸ் ஸ்டேஷன் தரமட்டமாகியது மட்டுமல்லாமல் அங்கிருந்தவர்கள் உடல் சிதறி கிட்டத்தட்ட 300 மீட்டர் வரையில் போய் விழுந்தது. வெள்ளிக்கிழமை அன்று 11:20 மணிக்கு இந்த வெடிப்பு சத்தம் கேட்டபொழுது சுற்று வட்டாரத்தில் உள்ள வீடுகளே ஜன்னல்கள் அதிர்ந்தன. பெரும் தீப்பிழம்பானது அங்கே தோன்றியது. அதை தவிர போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த வாகனங்கள் பல எரிந்து கருகி தீக்கிரையாயின. குறிப்பாக ஜம்மு போலீஸ் சிறப்பு புலனாய்வுத்துறையின் அதிகாரி ஒருவர் மற்றும் ஃபோர்சோனிக் சயின்ஸ் லேப் சேர்ந்த 3 தடயவியல் ஆய்வாளர்கள் மற்றும் மாஜிஸ்ட்ரேட் குழுவில் இருந்த 2 ரெவன்யூ அதிகாரிகள் மற்றும் 2 போட்டோகிராஃபர் உள்பட இவர்கள் அந்த இடத்திலேயே பலியானார்கள். மேலும் அந்த காவல் நிலையம் இடிபாடுகளை அகற்றுகின்ற பொழுது அதற்கு இடிபாடுகளுக்கிடையே ஏதாவது உடல் இருக்கின்றதா என்ற ஒரு அச்சமும் ஏற்பட்டுள்ளது. அதாவது டெல்லி ரெட் ஃபோர்ட்டில் 10 திங்கட்கிழமை நடந்த குண்டுவெடிப்பை அடுத்து தற்பொழுது ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர் நௌகாம் காவல் நிலையத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை வெடித்தது. அதைவிட பல மடங்கு சக்தி மிக்கது. 350 கிலோ அங்கே அவர் பரிசோதனைக்கு பறிமுதல் செய்து வைத்திருந்ததை மாதிரி பரிசோதனை செய்கின்ற பொழுது தவறுதலாக வெடித்து சிதறியதில் காவல் நிலையமே தரமட்டமாகியது. 9 பேர் பலியாகினர். கிட்டத்தட்ட 27 பேர் காயமடைந்தனர். இது குறித்து மேலும் விசாரணையானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.